இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய ஆதார் நம்பரு அக்கௌண்ட் நம்பரில் சீடாக இருக்குதா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது NPCIன்னு சொல்லுவாங்க. அது ஆக்டிவேஷன் இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். நீங்கள் யுடே ஆதார் லாகின் சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. This video sponsor by Buymote e shopping app. இந்த ஆப்புக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஷாப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஓப்பன் ஆச்சு. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்களா, பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதாவது 12 டிஜிட் ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. கீழே அந்த கேப்சாவை கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. லாகின் கொடுங்க. உங்களுக்கு ஒரு OTP வரும். இந்த OTP அதை கரெக்டாக பார்த்து என்ட்ரி பண்ணி லாகின் கொடுங்க. ஓகே, நமக்கு ஓப்பன் ஆச்சு. இதில் நம்ம ஆதாரையும் ஷோ பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது ஃப்ரண்ட்டையும் பார்த்துக்கலாம், பேக்கையும் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆதார் எப்படி டவுன்லோடு பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அகைன் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸை டச் பண்ணுங்கள். இதோ இருக்குது இல்லைங்களா, இந்தியன் பேங்க்கு, அதோட இந்த ஆதார் நம்பர் சீடாக இருக்குது. ஓகே, இதில் இ ஆதார் டவுன்லோடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோடு கொடுத்தீங்களா, அதில் பாருங்கள், congratulation, your Aadhaar card has been successfully டவுன்லோடுன்னு சொல்லி வந்துருக்குங்களா. டவுன்லோடு ஆயிடுச்சு என்னுடைய ஆதார். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதார் வந்து அன்லாக், பயோமெட்ரிக் லாக் பண்ணி வச்சுக்கலாம், அன்லாக்கும் பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் உள்ளே இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இதில் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் இது எதுவும் ட்ரை பண்ணல. ஸோ இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இதில் நிறைய ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். Okay, thank you for all.